எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை வீட்டிலேயே எப்படி எளிய முறையில் வந்து பூஜை செஞ்சு இதுக்கான பலனை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி வாழ்க்கையை வந்துட்டு பலம் பெறுறதுக்கு கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து நம்ம செஞ்சே ஆகணுங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வீட்டில் வந்துட்டு அம்மன் விக்கிரகம் இருந்தாலோ இல்லை அம்மன் ஃபோட்டோ இருந்தாலோ அவங்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு இல்லை ஏழு தாலி சரடை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெண்பொங்கல் செஞ்சுக்கலாங்க. ஏன்னா வெண்பொங்கல் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. வெண்பொங்கல் செஞ்சுட்டு நம்ம எப்பவும் போல பூஜை செஞ்சிடலாம். பூஜை செஞ்சு அந்த சரடு தாலி சரடை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சுமங்கலி பெண்கள் இல்லைனா ஏழு சுமங்கலி பெண்களுக்கு கூட ஒரு ப்ளவுஸ் பிட்டு கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க, தாலி சரட்டை கொடுத்தாலுமே போதும். கொடுத்து நீங்கள் மனசார வேண்டி வந்தீங்கன்னாவே போதுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு கண்டிப்பாக இந்த வரலட்சுமி விரதம் வந்து எல்லோருமே கடைப்பிடிப்போம். ஏன்னா நம்ம மாங்கல்யம் வந்துட்டு ரொம்ப வலுப்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயிரோட மேலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாங்கல்யத்தை தான் நினைப்போம். அப்படிப்பட்ட மாங்கல்யத்தை வந்துட்டு நம்ம வலுப்பெறத்துக்காகவே வந்துட்டு நம்ம கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சு தான் ஆகும். எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கூட அப்படியே கண்ணாடி வளையல் கொடுக்கறதும் ரொம்பவே சிறப்பு. ஏன்னா வந்து பெண்கள் வந்துட்டு கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டிருக்கணும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாலி சரடும் கண்ணாடி வளையலும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்து இந்த பூஜையை நீங்கள் வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமே வராதுங்க. கணவர் மனைவி வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு வலுப்பெறுங்க. அவங்க எப்பவுமே வந்துட்டு பிரியாமல் சந்தோஷமாக ஒன்றா இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரலட்சுமி பூஜை வந்துட்டு எல்லோருமே செய்யணும். எல் ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெ மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோருக்குமே நன்றி.